இன்றைக்கி நான் வீட்டிலே சீஸ் தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு நான் பசும்பால் தான் நான் ரெண்டு லிட்ரு எடுத்திருக்கேன். முதல்ல அடுப்பில் வச்சுருங்க. ரொம்ப மீடியமும் இல்லாமல் ரொம்ப சிம்மும் இல்லாமல் நடுத்தரமாக அடுப்பை வச்சுக்கோங்க. அடிக்கடி பாலை செக் பண்ணிகிட்டே இருங்க. பால் ரொம்ப கொதிக்க விட்டுறக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க அடுப்பை. இப்போ அதுக்கு நான் வந்து வினிகர் சேர்க்க போகிறதில்ல. நான் வந்து சாதாரண நம்ம எப்பொழுதும் ரெகுலராக யூஸ் பண்ணுற லெமன் தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். இன்றைக்கி நான் சொல்கிற எல்லா இன்க்ரீடியண்ட்டுமே நம்ம நம்மளால் வாங்கக்கூடிய எல்லா
எல்லா பொருளையும் சொல்லியிருக்கேன் நான். சீஸு இதெல்லாம் பெரிய பணக்காரங்க தான் சாப்பிடுவாங்கன்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். போக போக எனக்கும் ஐயோ என் வீட்டுக்காரர் எனக்கு மொதல் மொதல் வாங்கி கொடுக்குறப்ப தாங்க தெரிஞ்சிச்சு, ஓ நம்மளாம் சாப்பிட்லாம் போலக்கே, இது நம்ம ஊர்லேயும் கிடைக்குமே அப்படின்னு.
நான் பீஸா சா கல்யாணத்துக்கு அப்புறம் தாங்க சாப்பிட்டேன். என் வீட்டுக்காரர் வாங்கி கொடுக்கலாம். இன்றைக்கி வரைக்கும் எனக்கு சீஸுன்னாவே என்னன்னு கூட எனக்கு தெரியாது. சுத்தமாகவே எனக்கு தெரியாதுங்க. போக போக நானும் அந்த இது பழக்கத்துக்கு மாறிட்டேன். இப்போ எனக்கு சீஸ்னால் என்னன்னு தெரியும், அது எப்படி செய்யணும்னு எனக்கு தெரியும்.
எலுமிச்சம்பழம் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு லெமன் பிடிக்கலைன்னா நீங்கள் நம்ம சாதாரண ஒரு மளிகை கடையில் போய் கேட்டிங்கன்னா, ஒரு பே பேக்கரியிலையோ கேட்டிங்கன்னா வினிகர் கிடைக்கும். நீங்கள் அதை கூட வாங்கிக்கலாம்னு வாங்கிக்கலாம். நான் இதுக்கு ரெண்டு பழத்தை நல்லா புழிஞ்சு கொட்டையெல்லாம் எடுத்துருங்க. கொட்டையை கொட்டையை போட்டிங்கன்னா சீஸில் போய் கொட்டை வந்து திர திரண்டு வர்றப்ப அதில் போய் மாட்டிக்கும். அதனால தான் நான் கொட்டையெல்லாம் எடுக்க சொல்கிறது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு ஒரு பழம் ஒரு பழத்தை ஃபஸ்ட்டு ஊற்றிக்கங்க. அடுத்த இன்னொரு பழத்தை கொஞ்சம் தெரிஞ்சதுக்கப்புறம் அடுத்த பழத்தை ஊற்றுங்க. சீஸ் வந்து நீங்கள் எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னா, உருளைக்கிழங்கு வேக வச்சு குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் மட்டும் செய்கிறப்ப நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஈவினிங் டயத்தில் ப்ரெட்டு சாண்ட்விச் மட்டும் சாண்ட்விச்சில் வந்து நீங்கள் அந்த சீஸ்லாம் போட்டு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கடையில் வாங்குற சீஸோட இது ரொம்ப நல்லா தாங்க இருக்கும். நீங்களும் இதை வந்து வீட்டில் செஞ்சு ஒரு ஏழு நாளைக்கு வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே வச்சுக்க வேண்டாம். ஏன்னா பால் இல்லைங்களா, பால் ஒரு நாள் வேணாவே அது கெட்டு போயிடும். பால் ஐயோ ரொம்ப சூடாக இருக்கே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது வந்து பன்னீராக போயிருங்க. நீங்கள் நான் சாதாரணமாக உங்கள் கை சூட்டு நல்லா பொறுக்கிற அளவுக்கு இருந்தால் மட்டும்தான் அது சீஸாக வரும். இல்லை ஐயோ ரொம்ப சுற்றுச்சே அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு சீஸ் வராது, பட்டர் தான் கிடைக்கும். சாரி பன்னீர் தான் கிடைக்கும். பாருங்கள், இப்போ நல்லா நான் பால் வந்து ஒரு கை சூட்டு பொறுக்கிற அளவுக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இப்போ நான் ஒரு லெமன் பழ ஜூஸ் ஜார் அப்படியே நான் எடுத்து ஊற்றிக்க போகிறேன். ஒரு பழமே சேர்த்துக்கிறேன். நீங்கள் நான் அதுக்கு வந்து உருண்டை கரண்டி தாங்க எடுத்திருக்கேன். ஏன்னா உருண்டை கரண்டி யூஸ் பண்ணுறப்ப நம்மளுக்கு அப்படியே அந்த கெட்டி பதம் நம்ம அப்படியே வந்துடும். வீடியோக்கும் கொஞ்சம் நல்லா தெரியுன்றதுனால தான் நான் உருண்டை கரண்டி எடுத்திருக்கேன். எல்லோரும் ஓட்டை கரண்டி எடுத்துக்குவாங்க. நான் உருண்டை கரண்டி எடுத்துருக்கிறதே அந்த இது உங்களுக்கு நல்லா கெட்டி எப்படி தெரியும், அந்த சீஸ் எப்படி பிரியுதுன்றது காட்டுறதுக்காண்டி தாங்க. பாருங்கள் எப்படி இப்போ கொஞ்சம் ஊற்றுனதுக்கு பேர் நல்லா இருந்துச்சு. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டி கிண்டி ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுருங்க. அதுக்கப்புறம் ரெண்டு நிமிஷம் கழித்து மறுபடியும் எலுமிச்சம்பழத்தை ஊற்றுங்க. பாருங்கள் நல்லா திரிஞ்சு வருது. பாருங்கள் சீஸ் எப்படி நல்லா இதுலேயே நல்லா உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி வந்தால் தாங்க அது வந்து சீஸு ரொம்ப உருட்டி போய் ரொம்ப அது லப்பர் ஸ்டேஜுக்கு வந்துச்சுன்னா அது வந்து பன்னீராக போயிடும்.
பாருங்கள், இந்த மாதிரி கிண்டி கிண்டி விடுங்க. கிண்ட கிண்ட தாங்க அது வந்து கொஞ்சம் உங்களுக்கு தெரியும். இப்போ இன்னொரு பழத்தையும் நம்ம புழிஞ்சு அந்த சாறை சேர்த்துக்கலாம். இப்போ சேர்க்குறப்ப உங்களுக்கு அந்த இருக்கிற மீதி பாலும் உங்களுக்கு திரண்டு சீஸாக வந்து கிடைக்கும். உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும். பால் வந்து எப் பால் எப்படி உங்களுக்கு இருக்கும்னா, எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, நம்ம பசும்பால் மாடெல்லாம் கன்று போட்டுச்சுன்னா சீம்பால் இருக்கும்ல, அந்த மாதிரி தண்ணி வந்து இருக்கும். ஒரு மஞ்சள், ரொம்ப மஞ்சள், டார்க் மஞ்சள்னு சொல்ல முடியாது, ஒரு பொன்னிற ஸ்டேஜுக்கு இருக்கும். அப்படி வந்துச்சுனாவே சீஸ் வந்து உங்களுக்கு கிடச்சி முடிச்சிருச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், எனக்கு சீஸ் நல்லா கிடச்சிருச்சு. இப்போ இந்த லெமன் ஃப்ளேவர் வந்து போகிறதுக்காண்டி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இதை வந்து அலசி எடுத்துக்க போகிறோம். நான் இதே பால்லேயே அலசி எடுத்துக்க போகிறேன். இதே பாலில் நான் அஞ்சு தடவை அலசி எடுத்துக்க போகிறேன். முதல்ல இது எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். முதல்ல ஒரு உருண்டை ஷேப் மாட்டம் நீங்கள் இருக்கிற எல்லாத்தையுமே எடுத்து எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு உருண்டை ஷேப் மாட்டம் உருட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அலசுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் இதில் அலசுறப்ப ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அது வந்து டேஸ்ட்டுக்காண்டி. நீங்கள் சீஸ் போடுறப்ப அந்த உப்பு சீஸில் கலந்தால் தான் உங்களுக்கு மெல்ட் ஆகுறப்ப அந்த சீஸோட ஃப்ளேவரே கிடைக்கும். அதனால தான் இந்த அலசுறப்ப நம்ம உப்பு போட சொல்கிறது. பாருங்கள், இப்போ நல்லா திரட்டி திரட்டி எடுத்தாச்சு. இந்த மாதிரி தாங்க தனியாக திரண்டே வந்துடும். இப்படி திரண்டு வராது தான் நம்ம புழிஞ்சு எடுத்துக்க போகிறோம். எப்போதுமே தண்ணி கொஞ்சம் வந்து நம்ம கை பொறுக்கிற சூட்டளவில் தாங்க இருக்கணும். ரொம்பவும் கொதிக்க விட்டுறாதீங்க. ரொம்ப கொதிச்சிச்சுன்னா உங்களால் புளியவும் முடியாது, சீஸ் வந்து கொஞ்சம் மெல்ட்டாக போயிடும். அதுக்கு தான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் கையை எடுத்து நல்லா புழிஞ்சு விட்டுக்கோங்க.
பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இழுக்க இழுக்க உங்களுக்கு வந்து உங்கள் கை பதம் பாருங்கள். இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே போகணும் சீஸு. அதுதான் சீஸு. உங்களுக்கு கை போகலைன்னா அது வந்து பன்னீர் தாங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் தண்ணியெலாம் புழிஞ்சு எடுத்துக்கலாம். முதல்ல பாருங்கள், இந்த மாதிரி நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. நான் சிக்ஸ் டைம் நான் நல்லா புழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், எனக்கு எவ்வளோ இது கிடைக்குதுன்னு. என் கை வந்து அந்த சூட்டு பொறுக்கிற அளவுக்கு நான் வந்து அந்த பால் தண்ணி வந்து நல்லா சூடாக இருக்கும். கரண்டியை வச்சு இந்த மாதிரி எடுத்து பார்த்துக்கோங்க. இதில் தான் நான் லைட்டாக உப்பு போட்டு போட்டு அலசுறதே. இப்போ நல்லா உருண்டை ஷேப்பில் இந்த மாதிரி அமுக்கி நல்லா பாலை புழிஞ்சுக்கோங்க. இப்போ திரும்பி இதுலேயே போட்டு இங்கிட்டும் அங்கிட்டும் நல்லா திருப்பி ஒரு சிக்ஸ் டைம் எடுத்துக்கோங்க. நான் வந்து இதில் ஒரு சிக்ஸ் டைம் எடுத்து ஒரு ஐஸ் வாட்டரில் ஒரு அலசு அலசிக்கிட்டேன். மொத்தம் செவன் டைம் நான் வந்து அலசி எடுத்திருக்கேன். நீங்கள் எத்தனை டைம் வேணாலும் அலசி எடுத்துக்கலாம். நிமிஷம் நல்லா மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு திரும்பி எடுத்து அதை பார்த்தீங்கன்னா அப்படியே சீஸ் மெல்ட் ஆகிறது உங்களுக்கு தெரியும். இதுலேயே உங்களுக்கு தெரியும் நல்லா எப்படி சீஸ் மெல்ட் ஆகுறதுன்னு.
பாருங்கள், தொட்டோன்னே எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இழுத்தோன்னே சீஸ் எப்படி வருதுன்னு. இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா புழிஞ்சு உங்களுக்கு அந்த பால் தண்ணி வந்து சூடு ஆற ஆற நீங்கள் அந்த தண்ணியை வந்து சுட வச்சுக்கணும். ரொம்ப கொதிக்க விட்டுறாதீங்க. இப்போ ஐஸ் வாட்டரில் நம்ம அலசி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ அப்படியே ஒரு கிண்ணத்தில் நான் எடுத்து எவ்வளோ குவான்டிட்டின்னு காட்டுறேன் பார்த்தீங்களா? இவ்வளோ எனக்கு கிடச்சிருக்குங்க. நல்லா இப்போ தண்ணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு இப்போ ஐஸ் வாட்டரை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அலசி எடுத்துக்கோங்க. நல்லா அலசி நல்லா புழிஞ்சு ஒரு பிளாஸ்டிக் கவரில் எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இப்போ எனக்கு ரெண்டு லிட்ரு பாலில் எனக்கு இவ்வளோ குவான்டிட்டி கிடச்சிருக்கு. உங்கள்கிட்ட பிளா பிளாஸ்டிக் கவர் இல்லைன்னா, கடையில் வாங்க முடியலைன்னா நீங்கள் பருப்பு கொடுப்பாங்கல்ல, அந்த பிளாஸ்டிக் கவரை இந்த மாதிரி கட் பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நேராக கட் பண்ணி இதில் சுருட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். கடையில் போய் தான் இந்த பிளாஸ்டிக் கவர் வாங்கணும் அவசியம் கிடையாது. இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவரை நல்லா விரித்து எடுத்துக்கோங்க. இதில் நல்லா சுருட்டி உருண்டை ஷேப்பில் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நல்லா தண்ணியெல்லாம் புழிஞ்சிட்டு சீஸில் நிறையா சீஸ் இருக்குங்க. ச லேஸ் மட்டும் இருக்கும், அப்புறம் வந்து க்யூப் சைஸில் இருக்கும், அப்புறம் அப்படியே ஸ்லைஸ் ஸ்லைஸாக வர்ற மாட்டோம். இப்போ நம்ம செய்கிறது வந்து ஹோம்மேட் சீஸு. இது வந்து மொசிலா சீஸ் கிடையாது. நம்ம ஹோமில் வீட்டில் செய்கிற சாதாரண சீஸ், நம்ம ப பசும்பாலில் செய்கிற சீஸு. நீங்கள் பாக்கெட் பாலில் செ செய்கிற சீஸ் வந்து நல்லா இருக்குமான்னு எனக்கு தெரியாது. நான் ப பாக்கெட் பாலில் செய்கிறது எல்லாமே எனக்கு பர்ஃபெக்டாக எனக்கு கிடைக்கல. பசும்பாலில் செய்கிறது தான் எனக்கு பர்ஃபெக்டாக கிடச்சிருக்கு. நீங்கள் இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு யூஸ் பண்ணுங்கள். நான் இப்போயே நான் இதை ஃப்ரிட்ஜில் வச்சு ரெண்டு மணி நேரம் கழித்து எடுத்து யூஸ் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த சீஸை வச்சு நான் இன்றைக்கி வந்து ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறேன். இப்போ சீஸை வந்து நான் திருகி காட்டுறேன். உங்களுக்கு வந்து எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக கிடைக்குதுன்னு பாருங்கள். கொஞ்சம் ரெண்டு கேரட்டை நல்லா திருவி வச்சுருக்கேன். பச்சை பட்டாணி ஒரு கையளவுக்கு, பீன்ஸு ரெண்டு பீன்ஸு நல்லா பொடியாக நறுக்கியிருக்கேன். ஒரு பச்சை மிளகாவை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ சீஸை வந்து நல்லா நான் துருவி வச்சுருக்கேன். பச்சை பட்டாணியையும் பீன்ஸையும் நம்ம தோசைக்கல்லில் தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். அதனால தோசைக்கல்லையும் நல்லா வ உப்பு போட்டு லைட்டாக உப்பு போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறேன். நல்லா வெந்ததுக்கப்புறம் இது ஆல்ரெடி இதில் வெந்துக்கிட்டு இருக்கட்டும். ரெண்டு சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ பெரிய வெங்காயம் ஒன்று, ஒரு தக்காளி பழத்தையும் நல்லா ரவுண்ட் ரவுண்டாக சேஃபாக நறுக்கி வச்சுக்கோங்க.
இப்போ பாருங்கள், நல்லா பொன்னிறமாக நல்லா வெந்துருச்சு. நம்ம சின்ன வெங்காயம் ஃப்ளேவர்க்காண்டி தான் போட்டிருக்கோம். இப்போ எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ப்ரெட்டு நம்ம எடுத்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு சைடை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்னொரு சைடு ரொம்ப ரோஸ்ட் பண்ண வேண்டாம். ரோஸ்ட் பண்ண ரொம்ப ரோஸ்ட் பண்ணுற அந்த சைடு வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க சீஸு, கேரட் துருவல் இதெல்லாம் மேலாப்பில் அப்படியே தூவி விடுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக.
நான் வீட்டில் செஞ்ச சீஸுங்க யாருமே கண்டுபிடிக்க முடியாது, கடையில் தான் வாங்கினாங்கன்னு நினைப்பாங்க.
மாட்டாங்க. கடையில் வாங்கின சீஸ் மாட்டமே தாங்க இருக்கும். அவ்வளோ நல்லாயிருக்கும். கொஞ்சம் வாய்ஸ் கொஞ்சம் உளரதாங்க செய்யும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், சீஸ் போட்டு உங்களுக்கு எவ்வளோ சீஸ் தேவையோ அந்த அளவு போடுங்க. நான் ரொம்ப போட்டேன், இருந்தாலும் எனக்கு அந்த சீஸ் ரொம்ப பிடிக்குங்க. இந்த பாருங்க, சீஸ் நல்லா கீழே தோசைக்கல்ல வ விழுந்துச்சுன்னா அதை கரண்டி வச்சு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா தோசைக்கல்லே நல்லா இப்போ மெல்ட் ஆயிடுச்சுங்க எனக்கு. பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு இதை வச்சு நல்லா மேலாப்பில் கேரட்டு, அது மேலே பச்சை மிளகா, ஃபஸ்ட்டு சீஸு, அதுக்கப்புறம் கேரட்டு, அதுக்கப்புறம் பச்சை மிளகா போட்டு, அதுக்கப்புறம் பட்டாணி, பீன்ஸு இதை மேலாப்பில் தூவி விட்டுக்கோங்க. உங்களுக்கு விருப்பம்தான், நீங்கள் பச்சை பட்டாணி சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கொடை மிளகா இருக்குங்களே கடையில் வாங்கி அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. மேலாப்பில் இந்த மல்லித்தழையை நான் நறுக்கி வச்சுருக்கேன் நல்லா பொடியாக, அதையும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா அமுக்கி விட்டுக்கோங்க. மேலாப்பில் வெங்காயத்தை வச்சிங்கன்னா அது கீழே விழுகிற மாதிரி இந்த மாதிரி ஒரு அமுக்கு அமுக்கி விட்டிங்கன்னா அது அப்படியே நின்றுக்கும். இந்த மாதிரி அமுக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் டொமேட்டோ எடுத்துக்கோங்க. டொமேட்டோவும் நறுக்கி வச்சுக்கோங்க. இதில் டொமேட்டோ சாஸ் வந்து இதில் சீஸ் போட்டு அப்படியே மேலாப்பில் இந்த மல்லித்தழை கொஞ்சம் தூவி விட்டு அது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ஃப்ளேவர் வந்து எனக்கு சாப்பிட்றப்பே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடையில் போய் எப்படி இருந்தாலும் நம்ம கடையில் வாங்கி கொடுக்குற ஐட்டம் வந்து மைதா ஐட்டமாக தான் இருக்கும். நம்ம வீட்டில் அது கொஞ்சம் ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்துருவோமே. ப்ரெட்டு வந்து கொஞ்சம் மைதா தாங்க. மற்ற இன்க்ரீடியன்ட் போல் பால், வெங்காயம், தக்காளி போல் நம்ம வீட்டில் ரெகுலராக சாப்பிட்றது தாங்க. பாருங்கள், மல்லித்தழைலாம் தூவிட்டு ஒரு சைடு நல்லா வேகட்டும். ஒரு ஆஃப் அன் ஹவர் தாங்க. கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் இப்போ டொமேட்டோ சாஸ் ஊற்றி விட்டுறலாம். உங்களுக்கு ஆப்ஷன் தாங்க டொமேட்டோ சாஸ் ஊற்றுறது. டொமேட்டோ சாஸ் வந்து அவ்வளோ ஃப்ளேவர் நல்லா இருக்குங்க. நான் சாப்பிட்டேன், அவ்வளோ ஃப்ளேவர் சூப்பராக இருந்துச்சு. இப்போ நம்ம எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். நல்லா அடுப்பை வந்து ஃபுல் ஃப்ளேம் வச்சிடாதீங்க, கம்மியாக வச்சுங்க, இல்லைன்னா கருகி போயிடும்.
பாருங்கள், ரெண்டு ப்ரெட்டையும் அமுக்கி விட்டு இப்போ தோசை கரண்டி வச்சு ரெண்டுத்தையும் எடுக்காமல் அப்படியே சேர்ந்தாப்புல சேர்த்து எடுங்க. இப்படி எடுக்கிறப்போ உங்களுக்கு வந்து ரெண்டுமே ஒட்டுற மாட்டம் நல்லாவும் இருக்கும். இப்போ இந்த சைடு வேகிறப்போ உங்களுக்கு சீஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆகி வெளியே வந்துக்கிட்டே இருக்குங்க. இப்போ வந்து உங்களுக்கே நீங்கள் சுட்டுட்டு இருக்கப்போ ஃப்ளேவர் வா ஸ்மெல் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து ஈவினிங் டயத்தில் டெய்லி ஒவ்வொன்றும் செஞ்சு கொடுங்க. ரெகுலராக தான் அவங்க இதை செய்யக்கூடாது. எப்போயாச்சும் ஒரு தடவை அந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். டெய்லியும் இதை செஞ்சு கொடுங்கன்னு நான் சொல்லவே இல்லை. டெய்லியெலாம் செய்ய வேண்டாம். ஒரு நாளைக்கு நீங்கள் பாசிப்பயிறு இந்த மாதிரி கொடுங்க, ஒரு நாளைக்கு ப்ரெட்டு, ஒரு நாளைக்கு வீட்டில் செய்கிற காய்கறி இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பாருங்கள், இப்போ ரெண்டு ப்ரெட்டையும் இழுத்து காமிச்சேன், எப்படி நல்லா சீஸ் வந்து இந்த மெல்ட் ஆகி வந்துச்சு பார்த்தீங்களா? அப்படியே கடையில் வாங்கின சீஸ் மட்டுமே இருக்குங்க, மொச்சிலா சீஸ் மட்டுமே இருக்கும். அந்த மாதிரி இல்லை, அந்த மாதிரியோட ரொம்ப டபுள் மடங்கு நம்ம வீட்டில் செய்கிற சீஸ் வந்து அவ்வளோ நல்லா இருக்குங்க. இப்போ நான் உங்களுக்கு இழுத்து கூட காட்டுறேன். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி கொடுத்தீங்கன்னா கடையில் வாங்கி சாப்பிட்ற மட்டுமே இருக்கும். அதோட கடையில் வாங்குறதோட டபுள் மடங்கு ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நான் உங்களுக்கு இழுத்து காட்டுறேன் பாருங்கள், எப்படி நூல் மாட்டம் வருது பார்த்தீங்களா? நான் ஒன்று வந்து கட் பண்ணாமல் இருந்தது, இங்கே பாருங்கள், நல்லா நூல் மாட்டம் வருங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நான் வேறு விதமாக இன்னொரு ப்ரெட்டு செஞ்சு காட்டுறேன். ஃபஸ்ட்டு அடுப்பில் வந்து சீஸ் வந்து ஒரு கையளவுக்கு போட்டுக்கோங்க. அதில் நம்ம வேக வச்ச பட்டாணி, பீன்ஸு இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. கேரட்டு, மல்லித்தழை இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, எல்லாமே மெல்ட் ஆக கிளம்பிரும். பாருங்கள், இந்த மெல்ட்டு ஸ்டேஜே ஓகே தான். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மெல்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இது ஃப்ளேவர் வந்து இது வந்து எப்படி சொல்கிறதுனா ஃப்ளேவர் இதுவும் நல்லா இருக்குங்க. வெறும் இதை மட்டும் வச்சு கூட நீங்கள் ஸ்நாக்ஸ் செய்யலாம். ஆனால் நான் இதையும் வச்சு இதுக்கு மேலே வெங்காயம், தக்காளி பழம் இந் இதையும் நான் சேர்த்துக்க தான் போகிறேன். லைட்டாக உங்களுக்கு வேணும்னா உப்பு தூவிட்டுக்கோங்க. உப்பு தூவுனா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆப்ஷன் தான் உப்பு. டேஸ்ட்டு வந்து அள்ளுங்க. உப்பு கொஞ்சம் தூக்கி விட்டால். இப்போ நம்ம ப்ரெட்டு வந்து நாலு ப்ரெட்டு வச்சுக்க போகிறேன். இப்போ நாலு ப்ரெட்டை நல்லா சுற்றியில் வச்சு இப்போ நம்ம வதக்குன சீஸு, பீன் பீன்ஸு, பட்டாணி, கேரட்டு இது எல்லாத்தையும் நா நாலுக்குமே சரி பாதியாக கொஞ்சம் பிரித்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி பிரித்து வச்சதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி பழம் இதெல்லாம் வச்சுட்டு சீஸை வந்து இப்போ வந்து ரவுண்ட் ரவுண்டாக வெட்டா வட்டி வைங்க. வெங்காயத்துக்கு அடியில் வச்சு தக்காளி பழத்தை மேலே வச்சுக்கோங்க.
பாருங்கள், தக்காளி பழத்தை மேலே வச்சு சீஸ் அடியில் வைங்க. அப்போ தான் வெங்காயத்தில் சீஸ் கீழே போய் உங்களுக்கு தக்காளியில் மேலேயும் ஃப்ளேவர் வந்து சீஸ் வந்து வ நல்லாயிருக்கும் உருகிறதுக்கு. இப்போ மேலாப்பில் ஒரு ஸ்பூன் நெய் பாருங்கள், நான் எந்த ஸ்பூனில் நெய் எடுத்திருக்கேன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு நெய் எடுத்து ஒரு இது ஃபுல்லாக ஊற்றி விட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இப்போ அதுக்கு மேலே நாலு ப்ரெட்டையும் வச்சு மூடி வச்சுருங்க. நான் மூடி வச்சுட்டு நான் என் பையன் கத்துறான்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டேங்க. அதனால கொஞ்சம் கருகிற மாட்டம் போயிடுச்சுங்க. பாருங்களேன், சொதப்பிட்டேன். எங்கனையும் நீங்கள் ப்ரெட் செய்கிறீங்கன்னா, ஸ்நாக்ஸ் செய்யணும்னா அங்கேயும் நின்றுங்க, அடுப்பு பக்கத்துலேயே, வெளியே எங்கேயும் போயிடாதீங்க. பாருங்கள், அவ்வளோதாங்க என்னோடய ஸ்டைலில் இந்த ஸ்நாக்ஸும் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அந்த முன்னாடி செஞ்ச ஸ்நாக்ஸோடு இது ரொம்ப பெட்டராக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பாருங்கள், எவ்வளோ அழகாக பிரிஞ்சு சூப்பராக மெல்ட் ஆகி வந்துருச்சு பாருங்கள். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாச்சும் வீடியோ நான் போடணுன்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், நான் அந்த வீடியோவில் நான் ட்ரை பண்ணி போட்டு வர்றேன். இப்போ டொமேட்டோ சாஸ் ஊற்றி நீங்கள் அதையும் தொட்டு பார்த்துக்கோங்க. நான் என்னடா இன்னொன்று வச்சுருக்காங்க, அதை உடைக்க மாட்டேங்கிறாங்கன்னு பார்க்குறீங்களா? நான் அதையும் பிரித்து காட்டுறேனே. எல்லாத்துலேயுமே வருங்க சீஸு. இங்கே பாருங்கள் எப்படி அழகாக பிரிஞ்சு வருதுன்னு.